இன்னைக்கு பீட்ரூட்ல நம்ம ஒரு குழம்பு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கடாய் வச்சாச்சு, கடுகு தாளிச்சாச்சு, கடலைப்பருப்பு போட்டோம், உளுந்து சேர்த்துக்கலாம், வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு, தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டோம். இப்படி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம சின்னதாக துருவின பீட்ரூட் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கிளறி விட்டுருங்க. இதை நல்லா கிளறி இதை மூடி போட்டுருங்க. இது வேகட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதில் 2 பெரிய நாட்டு தக்காளி சேர்த்துருக்கோம், ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, ஜீரகம், சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ நம்ம இது அரைச்சாச்சு. இதில் நம்ம வேர்க்கடலை போட்டோம் இல்லையா, அதனால நல்ல ஒரு திக்காக கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்கு நமக்கு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா பீட்ரூட்டை, அதில் இதை கலந்துடலாம். பீட்ரூட் நல்லா வெந்திருக்கு. இதில் நம்ம இப்போ அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, இதை கலந்துடலாம். இப்போ இதை கலந்து விட்டுடலாம், கலந்துக்கலாம். இப்போ நமக்கு இதுக்கு தேவையான காரம் போட்டுக்கலாம். நம்ம இதில் காரமே சேர்க்கலை, ஒரே ஒரு பச்சை மிளகா தான் வாசனைக்காக சேர்த்துருக்கோம். இப்போ இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் கலந்தாச்சு. இதை நல்லா இப்போ கலரிடலாம். கலரிட்டு இப்போது கொஞ்சமாக நம்ம தண்ணி கலந்துக்கலாம். ரொம்பவே சீக்கிரமாக ரொம்பவே சத்தான ஒரு பீட்ரூட் குழம்பு இது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இப்போ நம்ம இதில் மிக்சி கலவுன தண்ணி இதில் ஊற்றிடலாம். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை மூடி போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சோன்னே பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழைகளை தூவிடலாம். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பீட்ரூட் குழம்பு ரெடி. இதே மெத்தடில் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.